ஒரு கேள்வி. அதற்கான பதில் என்னன்னு சொல்றது தான் வந்து இதனுடைய நோக்கம். ஏன் இந்திய அணி இந்தியாவில் ஒரு பதினோரு ஃபுட்பால் பிளேயரை கண்டுபிடிக்க முடியவில்லை, ஏன் ஒலிம்பிக்குக்கான அத்லெட்டுகளை கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படிங்கிறதுல தான் ஒட்டுமொத்த இந்தியாவின் சுதந்திர இந்தியாவின் மிகப்பெரிய ஊழலே நிறைஞ்சிட்டு இருக்கு. இது சுதந்திர இந்தியாவின் கதை மட்டுமல்ல, அதற்கு முன்பு மன்னராட்சி காலத்திலிருந்தே இந்த ஊழல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு கால ஊழல்னு நம்ம வைத்துக்கொள்வோம்.
ஏன்னா இது பேச வேண்டிய டாபிக் ரொம்ப முக்கியமாக. ஏன்னா மற்ற அரசியல் செய்தியில கூட இதில் இருக்கக்கூடிய அரசியலே மிக பெரிய விஷயம்.
ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் எம்பி திருமதி கனிமொழி ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான ஒரு டாபிக், விளிம்பில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை அப்படிங்கிற தலைப்பில் பேசிட்டு போகும்போது இடையில வந்து ஏகலைவனுடைய ஒரு கதையை சொல்லி, இதெல்லாம் நான் சொல்றதால இதுலேயும் ஸ்போர்ட்ஸ்லேயும் கோட்டா கொடுங்கன்னு சொல்கிறேன்னு நீங்கள் பயந்துராதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் கேட்கல அப்படின்னு சொன்னார்.
இதில் இடஒதுக்கீடுலாம் கேட்கல,
ஒரு விதத்தில் அங்கிருந்து தான் இந்த டாப்பிக்கை தொடங்கணும். ஸ்போர்ட்ஸில் ஏன் இடஒதுக்கீடு இல்லை, அதுதான் முக்கியமான கேள்வி.
இல்லை
இங்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு ப்ராப்பராக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதா?
ம்.
இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ள தான் இந்த ஒட்டுமொத்த டாபிக்கும் இருக்கு. முதல்ல